சினிமாவை ஒருத்தர் கற்றுக்கணும், நேசிக்கணும், இப்படி எந்த விஷயங்கள் இருந்தாலும் மணி சார் ஆஃபீஸில் போய் ஒரு உட்காந்துட்டாலே அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சின்ன வயசுல மணிரத்னம் சாரே சாப்பாடு போட்டு நல்லா நடிச்சிருக்கடா தம்பின்னு சொல்லி ஒரு மனப்பூர்வமா பாராட்டின ஒரு கலைஞர். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் வந்து மணிரத்னம் சாருடைய படத்தில் நடிக்கல?
அதாவது நான் இதையே அவங்ககிட்ட கேட்டிருக்கேன்.
ஆ
என்னென்னா, புன்னை சரணந்தன் பண்ணிட்டு இருக்கேன். புன்னை சரணந்தனில் என்ன ஆகுதுன்னா, எஸ்பிபி சார் பார்த்துட்டு, டே அண்ணா பிச்சுட்டான்டா, என்னடா சூப்பராக பண்ணியிருக்கான், நீ ஹீரோ நடிக்கணும், உனக்கு நான் பாடணும்டா. எனக்கு அவரை அவ்வளோ பிடிக்கும். ஒல்லியாக இருந்தால் பிரச்சனை, குண்டா இருந்தால் பிரச்சனை, அதுக்கு ஒரு காரணம், இவன் வாய்ப்பு தராதுக்காக ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. சரியா? அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நான் வீடு வீடாக போய் அப்பளம் முறுக்கு பிஸ்கெட்டு ரெண்டு பையை தூக்கிட்டு தான் போய் கை கையில் இந்த கையில் ஒரு பத்து கிலோ, இந்த கையில் ஒரு பத்து கிலோ தூக்கிட்டு அண்ணா நகரில் இருக்கிற மொத்த ஃப்ளாட்ஸு போய் கம்ப்ளீட்டாக ஒம்பது பத்து மணிக்கு முடிச்சுட்டு தான் வருவேன். அதில் வந்து சில இதில் நாய் துரத்துவோம், சில இதில் செக்யூரிட்டி அடித்து வெளியே துரத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, சில பேர் எதுக்குடா கதவை திறந்தேன்னுவாங்க. அந்த நேரத்தில் படிச்சுட்டு எனக்கு அந்த வியாபாரம் தான் பெரிய அளவு ஹெல்ப் பண்ணுச்சு. மூணு படத்தில் எனக்கு வந்து ரொம்ப நடிச்சே கட் ஆயிருச்சு. ஒன்று பாபாவில், இன்னொன்று கிங்கில், இப்போ ரீசெண்டாக கோட்லேயும் சீன் கட் ஆயிடுச்சு.
Goat-ல வரைக்கும் அவர் நடிச்சிருக்கீங்களா? Goat-ல நீங்க சொல்லி தான் நீங்க நடிச்சதுங்கிறதே தெரியுது.
பாபாவில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீனு கட்டாச்சு. பாபாவுக்கு வந்து கட்ட போகும்போது ரஜினி சாருடைய சின்ன வயசு நான் ஆக்சுவலாக அவர் எப்படி கெட்டு போகிறாருன்னு இருக்கும்.
பாபால எப்போ எந்த சீன் வந்து? ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ThiraiKuralல ரொம்ப சிறப்பான ஒரு செலிபிரிட்டி. அவர் வந்து பல ஆண்டுகளாக வந்து tamilcinemaல நடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவர் பேர் சொன்னால அவரை பார்த்தோன்னே எல்லாரும் அவர் பேரை சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட பிரபலமான ஒருத்தர் தான் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் blackpandi அவர்களே.
வணக்கம் வணக்கம் அது வணக்கம் அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம்.
ThiraiKuralல இன்றைக்கி அருமையான ஒரு சந்திப்பு. எனக்கு பிடிச்ச ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஒரு பியூர் சோல் அவர் முன்னாடி நான் நின்று பேசுறது எனக்கு பெரிய சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாண்டி. நீங்கள் வந்து எங்களுடைய சேனலுக்கு வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இப்போ எங்களுக்காக வந்து ஒரு சில நிமிடங்கள் பேசுறதுக்கு. சினிமான்னு அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, நமக்கு வந்து வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்னைக்கு வரக்கூடிய எத்தனையோ பேர் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க சினிமாவில். ஸோ பட் அவங்களுக்கு வாய்ப்புகள் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பாண்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தாத்தா ஒரு பெரிய நாடக உலகில் இருந்தவர், திரைத்துறையில் இருந்தவர். அதுக்கப்புறம் அவங்க அப்பா திரைத்துறையில் இருந்தவர். அதுக்கப்புறம் வந்து இசைத்துறையிலையும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாண்டிக்கு ஒரு நல்ல வட்டாரங்களுடைய பழக்கங்கள். இப்போ மியூசிக்னு எடுத்துக்கிட்டால் இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறது மியூசிக் பாட்டு அப்படின்னா எஸ்பிபி சார். ஸோ அவருடைய பையன் அவங்க ஆஃபீஸில் அவங்களுடைய தொடர்பு அது ஒரு சைடு. சினிமான்னு எடுத்துக்கும் போது வந்து எவ்வளோ பேருடைய கற்பனை, மணிரத்னம் சாருடைய ஆஃபீஸ் போகணுங்கிறதே பல பேரோட கற்பனை. மணிரத்னம் சார் ஆஃபீஸில் போய் அவர் காஃபி சாப்பிட்டது அப்படிங்கிறத நகைச்சுவையாக சொன்னாலும் அவங்களுடைய ஆஃபீஸில் இருக்கவங்களே ரொம்ப அக்கறையோடு பார்க்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வந்து பாண்டி. சின்ன வயசுல மணிரத்னம் சாரே சாப்பாடு போட்டு நல்லா நடிச்சிருக்கடா தம்பின்னு சொல்லி ஒரு மனப்பூர்வமாக பாராட்டின ஒரு கலைஞர்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் நம்ம வந்து ஒரு எஸ்பிபி சாரோட ஒரு இசை கச்சேரியில் நீங்கள் பயணம் செய்யலை? ஏன் மணிரத்னம் சார் ஏன் வந்து மணிரத்னம் சாருடைய படத்தில் நடிக்கல?
இல்லை, நான் நானும் தங்கச்சி பாடிட்டு இருந்தேன். அதாவது நான் இதையே அவங்ககிட்ட கேட்டிருக்கேன்.
ஆ
என்னன்னா, அலைப்பாயுதில் ஒரு வாட்டி கூப்பிட்டுருந்தாங்க.
ம்
அலைப்பாயுதை எடுக்கும்போது கூப்பிட்டாங்க. அந்த ஒரு நாள் நான் வேற இடத்துல ஷூட்டிங்கில் இருந்தேன்.
ம்
ஒரு சின்ன கேரக்டர், அந்த ஆட்டோவில் வந்து இறங்குவாங்க, அதில் சும்மா லீடு ஏதோ காட்டுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த உதவி இயக்குனர் அசோசியேட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த கேரக்டர்ஸில் வந்து அப்போ நசீர் சார் மேனேஜராக இருப்பார். இந்த கேரக்டர் உள்ளே கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா நான் ரெகுலராக டெய்லி போயிட்டுருக்காள், அந்த கேரக்டர்ஸ் அப்போ பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம லுக்கில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எதுவுமே அவங்கக்கிட்ட வராது.
ம்
மேபி அது வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம இப்போது தெரிஞ்சு சொல்கிறோமோ தெரியாமல் சொல்கிறோமோ தெரியாது, இன்ஃப்ளூயன்சிங்கில் உள்ளே போயிடும். ஸோ மேனேஜருடைய இன்ஃப்ளூயன்ஸில் போகும். இப்போ என்ன என்ன தான் நான் வந்து ஃபாலோ பண்ணாலும் நான் நிறைய வாட்டி ஹாஸ்னியம் மேம்கிட்டே கேட்டிருக்கேன், எனக்கு சார் படத்தில் ஒரே ஒரு சீனாவது நடிக்கணுமே அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு. அவங்க ஒரு ஒரு வார்த்தை சொன்னது, அவங்க குஷ்பு மேம்லாம் ஒரே வார்த்தை ஒரு விஷயம் சொன்னாங்க. குஷ்புக்கா வந்து என்ன சொன்னாங்கன்னா, கண்ணா நான் வந்து எதுவுமே நாங்கள் இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷனாக நான் சொல்ல மாட்டேன், கேரக்டர் வந்துச்சுன்னா அவங்களே கூட நீ ட்ரை பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அது வந்து என்னென்னா, அது ப்ரொஃபஷனலாக ப்ரொஃபஷனல் is professional. அந்த கான்டாக்டை யூஸ் பண்ணி போகிறதுன்றது எனக்குமே அது அதுக்கப்புறம் நான் எங்கேயுமே அதை யூஸ் பண்ணவே இல்லை இப்போ வரைக்கும்.
இல்லை, என்னன்னா எதுக்காக இதை கேட்டோம்னா, மணிரத்னம் சார் வந்து சில பேரோட மிகப்பெரிய நெருங்கிய நட்புல இருப்பார். அதில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது வந்து இயக்குனர் ஆர் பாண்டியராஜன் அவர்கள். இயக்குனர் ஆர் பாண்டியராஜனோட ரொம்ப நட்பு அவர். அவருடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வருவார், எல்லாம் பண்ணுவார். கிட்டத்தட்ட வந்து மௌனராகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து பாண்டியராஜன் சார் மேலே ஒரு அபிமானம் உண்டு மணிரத்னம் சாருக்கு. இப்போ வரைக்கும் அந்த அபிமானம் உண்டு. ஆனால் இன்ன வரைக்கும் பாண்டியராஜன் சார் ஒரு சீனில் கூட நடிச்சதில்லை மணிரத்னம் சார் படத்தில்.
இல்லை அது
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி தான் கேள்விப்படுறேன். அதாவது மணிரத்னம் சார் பர்சனலாக பார்த்து ரசித்து நான் வந்து சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு பரிமாறின பாண்டினா மணிரத்னம் சாருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? இன்றைக்கும் எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, இன்னைக்கு பாண்டி போய் மணிரத்னம் சார்கிட்ட வந்து சார் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக வருவார்.
இல்லை ஃபேமிலியே கண்டிப்பாக வரும்.
அந்த ஒரு ஃபேமிலி அவர், அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரெஸ்பெக்டபிள் மேன் அவர். ஆனால் இது ரெண்டுத்துக்கு இப்போ நீங்கள் சொல்றது நான் நான் பார்க்குற இரண்டாவது நபர், இந்த ரெண்டுத்துக்கு உள்ள காரணம் என்னங்கிறத நான் மணிரத்னம் சார்கிட்ட தான் ஒரு தடவை கேட்கணும். அதாவது ஒரு அது எப்படி அதை டிஃபரன்ஷியேட் பண்ணுறாருங்கிறது.
இல்லை இல்லை டிஃபரன்ஷிப் என்னென்னா, நான் நான் ரியலைஸ் பண்ண விஷயம் என்னென்னா, அது அந்த கேரக்டருக்கு அது சூட்டபுளாக ஃபீல் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
மேபி அவங்க எழுதுகிற கதாபாத்திரத்துக்கு திணிக்கப்படும், எனக்கு தெரியுன்றதுக்காக ஒருத்தர் திணிக்கப்படுறது, அவங்க அந்த கதைக்கு நேர்மையாக இருக்காங்க அப்படின்றத எனக்கு உணர முடியுது. இந்த கதையில் இந்த கேரக்டர்ஸை நான் வந்து பர்பஸாக ஏன் புகுத்தணுன்றது இல்லை. மேபி ஆப்ஷனிங்காக ஏதாவது யோசிக்கலாம். மேபி ஒரு டேரக்டர் வந்து இவன் இல்லைன்னா இவன், நான் எப்பயுமே எனக்கு வரும்போது வாய்ப்புகள் வரும்போது சொல்லுவேன், பிளாக் பாண்டின்னு ஒருத்தர் எழுதிட்டாருன்னா அதில் என்ன வேணாலும் நான் எப்படியும் அதை நடிச்சிருவேன். இப்போ இன்னொருத்தர் இப்போ ஆதவனை வந்து ஒரு டேரக்டர் ஆதவன் மாதிரி ஒரு கேரக்டர் சார், நான் சார் ஆதவனை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணிவிடுவோம், அவர் நடிக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம். ஒருவேளை அவர் இல்லை என்னால் முடியாது டேட் இல்லை அப்படிலாம் சொன்னார்னா நம்ம அதுக்கப்புறம் ஆயிரம் பேர் இருக்கான் நடிக்க. இப்போ பிளாக் பாண்டி நடிக்கிற இடத்துல பிளாக் பாண்டி நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும்போது பிளாக் பாண்டி யூஸ் பண்ணிக்கணும்.
ம்
அப்படி இல்லைன்னா அதை தாண்டி ஆயிரம் பேர் இருக்காங்க நடிக்கிறதுக்கு.
ம்
ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்களே வாய்ப்புகள் கிடைக்கிறது எப்படின்றது, அந்த புரிதல் வந்து நிறைய பேருக்கு வந்து எப்படி இருக்குன்னா, அன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ் இங்கே இருக்கும், வாய்ப்புகளை போய் தேடலாம். அந்த படத்தில் கிடைக்கலன்னா கூட அது பெரிய வருத்தமாக இருக்காது, முயற்சிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இன்றைக்கி ஒரு இயக்குநர்கள் ஆஃபீஸ் போடுறதே சொல்லிக்க மாட்றாங்க. படம் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. எனக்கு இந்த இந்த ஆடிஷனில் போய் நடிக்கிறதுன்னு இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ஒரு பக்கம் பெரிய வருத்தமாகவும் இருக்கும். அதாவது நீங்கள் வாய்ப்பு தேடி ஒரு உங்களை ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் நடிக்கிறதுன்றது முயற்சி பண்ணுறதுன்றது வேற. ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமும் போய் நீ ஆடிஷன் நடி வந்தால் தான் நடிக்க முடியும், பண்ணால் தான் தெரியும் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பே வேணாம்னு சொல்லிட்டு உட்காந்ததெல்லாம் உண்டு. நான்
அந்த கேரக்டருக்கு நீங்கள் செட் ஆகிறீங்களா இல்லையாங்கிறத அப்புறமா செக் பண்ணுறது.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நான் நடிப்பேன்றது ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணி ஒரு இத்தனை வருஷமாக நான் ப்ரூவ் பண்ணி வந்துட்டேன்.
கரெக்ட்.
திருப்பியும் கொண்டு போய் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய ஆக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, யாராவது பேரை வச்சுங்க நீங்களே, நான் ரேண்டமாக சொன்னால் அதை ஒரு கிரிட்டிசைசம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பெரிய ஆக்டர் இருக்கார், அவர் ப்ரூவ் பண்ணி வந்திருக்காருன்னா திருப்பி வாங்க சார், நான் ஒரு இப்போ நான் இப்படி ஆர்டிஸ்ட்டை சொல்கிறீங்களே, இப்போ ஒரு டைரக்டர் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்கன்னா நீ வா டைரக்டரா அப்படின்னு நான் உன்னை செக் பண்ணுறேன்னு யாராவது சொல்ல முடியுமா?
பண்ண முடியாது.
ஆ, எல்லாருக்கும் வந்து ஒரு ப்ரூவ் பண்ணுற வரைக்கும். இப்போ புது டைரக்டர் வராங்க, அவர் நல்லா எடுப்பாரா எடுக்க மாட்டார். நான் நடிகன், நான் ஒரு ஒரு களிமண், அவங்க தேவையான சிற்பமாக அவங்க தன்னை வடிவமைச்சிக்கலாம். அப்படி தான் நம்ம ஒரு கலைஞனாக இருக்கிறோம் இன்ன வரைக்கும். ப்ரெஸ் பீப்புள் நிறைய இடத்துல கேட்குறாங்க, நீங்கள் என்ன நடிச்சிருக்கீங்க, அந்த படத்தை நல்லா நடிச்சிருக்கீங்க, இந்த படத்தை நடிக்க. ஐயா நம்ம வந்து களிமண்ணாக போகிறோம். இப்போ இதே மணிரத்னம் படத்துக்கு போய் நான் நடிக்கிறேன் அப்படின்னா அவர் சார் வந்து என்னை அவருடைய அவருடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்ற முடியும். அதே சங்கர் சார் படத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா சங்கர் சார் வந்து அவருடைய கற்பனைக்கு ஏற்ற முடியும். ஒரு புதுசாக ஒரு டைரக்டர் வரனா அவருக்கு என்ன எலிஜிபிள் இருக்கோ அவர் அந்த கற்பனையான சிலையை தான் வடிவிக்க முடியும். எல்லா சிலையும் ஒரே மாதிரி வந்துடுதா?
ம்.
மலேசியாவில் இருக்க முருகன் சிலையும் இங்கே இருக்கிற முருகன் சிலையுமே கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு அந்த ஒவ்வொருத்தருடைய சிற்பிகள் இருக்காங்களா, அந்த சிற்பிகளாக தான் நம்ம போக முடியும். நான் வந்து எனக்கு தெரியும், எனக்கு நான் நான் வந்து நானே சிலையை முடிச்சுக்கிறேன், அப்புறம் டைரக்டர், அப்புறம் ப்ரொடக்ஷனு, கம்பெனி எல்லாம். ஸோ அது நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. இப்போ நான் வந்து ஏதாவது ஒன்று சொல்லோம்னா நம்ம அதான் அன்றைக்கி கேட்கும்போது சொல்கிறேன், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் நம்ம இஎம்ஐ ஆடியோ லான்ச்சில் பேசும்போது இது இதில் ப்ரெஸ் பீப்புளில் பேசும்போது ஒருத்தர் கேட்குறாரு, மோகன்லால் சார்ன்றது எவ்வளோ பெரிய மனிதர், எவ்வளோ ப்ரூஃப் ப்ரூவ்டு ஆக்டர், அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கிட்ட நீ வந்து ஒரு கொஸ்டின் கேட்குற, சார் மலையாள இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போச்சான்னு கேட்குறான் ஒருத்தன் கேள்வி. அது எவ்வளோ பெரிய தவறான விஷயம். நீ அந்த இடத்துல கேட்க வந்த விஷயம் எம்புரான் படத்துடைய இதுக்கு நீ கேட்கும்போது என்ன கேள்வி கேட்குற, மலையாள இண்டஸ்ட்ரி அழிஞ்சுன்னு சொல்கிறாங்களே உண்மையான்னு கேட்டால், ஒரு அந்த அந்த திரைத்துறையால் சாப்பாட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த திரைத்துறை தான் தன்னை வளர்ச்சி அடையாளப்படுத்திருக்க ஒருத்தர்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அப்போ அழகாக பதில் சொன்னார் லால் சார்.
மலை மலையாள இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போனால் அவரே இங்கே வந்து தமிழ்நாடு வரைக்கும் படம் ரிலீஸ் பண்ணுறாரு.
ஆ லால் சார் லால் சார் சொல்கிறாரு. அப்போ கூட அவர் கோவப்பட்டுக்கல, கண்ணா நீ இந்த மாதிரி பேசக்கூடாது கண்ணா, அப்படி பேசாதீங்க அப்படின்னு. அப்போ நான் அவரை பிடிச்சி கேட்குறேன், உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டேன். நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்களே, எதனால் இந்த கேள்வி கேட்குறீங்கண்ணா? இல்லை இல்லை சினிமா நல்லா இருக்கணும்னு கேட்குறேன். சரி எத்தனை வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேட்டேன். எனக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னாரு. உங்கள் அஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னா இருபத்தாறு வருஷம் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு எவ்வளோ இருக்கும் சினிமா மேலே அக்கறை? லால் சாருக்கு நாற்பது வருஷம் ஆக்சுவலி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஐம்பது வருஷம், அவருக்கு எவ்வளோ அக்கறை இருக்கும் இந்த சினிமா மேலே? அதனால் அனாவசியமான வார்த்தையில் நீங்கள் வாய் இருக்குன்ற கேள்வியில் பதிவு பண்ணாங்க. முன்னாடி யார் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சு நீங்கள் அந்த கேள்வியை பதிவு பண்ணுங்கள். உங்கள் வாய் இருக்குன்றக்காக பேசினா முன்னாடி இழுத்து தான் நான் உங்களை வச்சு பேசணும்.
ம்.
இப்போ எல்லாருக்குள்ளே இருக்கிற த இன்னைக்கு தூண்டுதலை தூண்டி விட்டு அதை வச்சு நீங்கள் ஒரு விளம்பரம் தேடிக்கிற, அதை வச்சு சோறு திங்கிறீங்களே, வேறு வெக்கமா இல்லை உங்களுக்கு?
எத்தனை பத்திரிகையாளர்கள் முன்னாடிலாம் ஜேர்னலிசம் படிச்சுட்டு வந்தவங்க, இன்னொன்று அது படிக்கிறாங்க படிக்கல, ஒரு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கி அது இல்லாமல் போச்சுன்றது தான் வருத்தம். நான் இப்போ பிஆர்ஓ ஸ்டே நிறைய பேர் சொல்லுவேன், எங்கள் மொத்த பத்திரிகையும் கூப்பிடும்போது ஃபில்டர் அவுட் பண்ணுங்க. ஒரு ப்ரெஸ் யூனியனுக்கு வந்து ஒரு லெட்டர் போடணுங்க, எந்தெந்த யார் யார் தகுதி உள்ள பத்திரிகையை நீங்களே நிர்ணயிச்சு சொல்லுங்கள். இப்போ கண்டது போன வந்து இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு இங்கே இன்டர்வியூ கொடுக்கணும், இடையில ஒரு இன்டர்வியூவில் எனக்கு ஒரு பிரச்சனையாச்சு. நான் ஒரு விஷயம் பேசியிருக்கேன், வேற ஒரு உண்மையான ஒரு இப்போ சமுத்திரக்கனி அண்ணனை பற்றி பேசியிருக்கும் போது அதை வந்து விஜய் அண்ணனை பற்றி பேசின மாதிரி போர்ட்ரேட் பண்ணி அவன் கட் பண்ணி அவன் தனியாக அந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறான். எவ்வளோ பெரிய முட்டாத்தனமான சோறு திங்கிறதுக்கு நான் நல்லா கிழிச்சு விட்டு எனக்கு வந்து தெரிஞ்ச கெட்ட வார்த்தையெல்லாம் கிழிச்சு விட்டு உங்கள் ஒய்யால அவனை எனக்கு கேஸ் போட்டே தேவை, நான் வந்து பரவாயில்ல, இல்லை நேரம் வந்து நான் அடி பண்ணுறான்ட்டேன். என்ன ஆனதான் என்னுடைய வாழ்க்கை இண்டஸ்ட்ரி வாழ்க்கை மொத்தமாக போனாலும் பரவாயில்ல, உன்னை சந்து சிரிக்க விட மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் அப்படியே அந்த வீடியோ அடுத்து டெலிட் பண்ணேன். அதுக்குள்ளேயே நாற்பதாயிரம் பேர் பார்த்துட்டாங்க.
ம்
ஸோ தப்பான இப்போ எல்லாருமே அதை ஞாபகத்தில் வச்சுட்டு போக போகிறது. இப்போ நான் பேசுகிறேன், இப்போ உடனே ஞாபகத்தில் வச்சுப்பாங்கன்னா கிடையாது. ஆனால் பட் அந்த அந்த அவமானம்ன்றது வந்து தப்பு இல்லை. ஒருத்தரை பற்றி தப்பாக சொல்கிற விஷயங்களை போர்ட்ரேட் பண்ணக்கூடாதுல்ல, காசு வருதுன்றதுக்காக. இன்றைக்கி இப்படி தான் பார்க்குறாங்க மக்கள்கிட்ட. நம்ம ஒரு டாக்டருங்க அரசு மருத்துவமனைக்கு நான் உதவு மனிதன் மூலியமாக கொண்டு போய் சேர்க்குறேன். சேர்க்கும்போது அவர் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்ட்டார். ஏன் சார் சார் ப்ளீஸ் நான் காலில் விழுகிறேன் சார், ரொம்ப emergency sir, please sir, first first aid பண்ணுங்க சார். பண்ண மாட்டேன், நீ சினிமாக்காரன் திட்டுறாரு. என்னடான்னு கேட்டாங்க, என்னடா நீங்கள் சினிமாவில் பொறுப்பில் இருக்கீங்க, சினிமாவில் எப்படி செய்யணும் தெரியுமா, நாங்களாம் கொதிச்சுட்டு இருக்கோம். தமிழ் ஆர்வலர் அவர் அவர் சொல்றாரு, எப்படி இப்படி வந்து இடுப்பை காட்டுறீங்க, அதை காட்டுறீங்கன்னு கொள்றாரு. ஐயா அதுக்கு நான் காரணம் இல்லையான்னு சொல்லி உடனே அப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட பேசி பேசி நீங்கள் மன்னிச்சிருங்க, நீங்கள் முதல் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னா நான் பண்ண மாட்டேன் போ அப்படின்னு போறாரு. திருப்பி திருப்பி அவர் ரூம்குள்ளே போய் அவர் போய்ட்டு ஐயா தப்பாக எடுத்துக்காங்க நான் பேசுகிறேங்க. அப்புறம் தான் வந்து அவர் கன்வின்ஸ் ஆகி போறாரு. உள்ளே போய் சினிமா விட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்து அப்புறம் கோவப்பட்டு நார்மலாக பேசுறாரு. தம்பி உங்கள் மேலே ஏன் தெரியுமா கோவப்பட்டேன், நீங்கள் வந்து புரியுது, நீங்கள் நீங்கள் இது காரணம் இல்லைன்னு, பட் எனக்கு சினிமாக்காரனை பார்த்தாலே வெறி வருது அப்படின்றாரு. என்னங்க ஐயா நாங்கள் என்னங்க தப்பு பண்ணோம் அப்படின்னா அப்புறம் நான் சொல்கிறேன், ஐயா நீங்கள் டாக்டர் ஃபீல்டில் இருக்கீங்க, எல்லா டாக்டரும் உங்களை மாதிரி இருக்காங்களா, நீங்கள் இப்போ நேர்மையாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களே, எல்லா டாக்டரும் காசு வாங்காமல் பண்ணுறானா சொல்லுங்கள் அப்படின்னு. எத்தனை பேர் வம்படியாக ஒரு கேஸ் வந்தால் இந்த தலைவலின்னு போனவனை கழுத்து வலி, வயிற்று வலி, பித்த வலின்னு சொல்லி இருக்காங்க, ஏதாவது உங்களால் சூரிட்டி கொடுக்க முடியுமா எழுதி சொல்லுங்க ஐயா அப்படின்னு. கரெக்ட் தான், எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரி, எங்கள் இண்டஸ்ட்ரி எல்லாருமே அந்த இடுப்பை காட்டி தொப்புள் காட்டி செக்ஸ் படம் எடுக்கிறவங்க கிடையாதுங்கய்யா.
ம்
பொறுப்போடு எடுக்கிற சில இயக்குநர்கள் இருக்காங்க, வியாபாரத்துக்காக தன்னை அடையாளப்படுத்திக்கிறவங்க இருக்காங்க. ஒரு ஒரு சூழலுங்க, அதை ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இது அரசாங்கமே கண்டுக்க முடியாது, நீங்கள் என்னத்தை கண்டுக்க போறீங்க, நான் என்ன கண்டுக்க போகிறேன், அவ்வளோதான் விட்டுருங்க. போகிற போக பார்த்தீங்கன்னா ரசிகங்களை பிடிக்கலையே சேனல் மாற்றிட்டு போங்க அப்படின்னு நாங்கள் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வெளியே வந்தோம்.
சரி, இப்படி வந்து உங்களுக்கு சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக சிந்தனைகளும் நிறைய ஜாஸ்தியாக இருக்கு. ஆனால் உங்களுடைய திரைப்பயணத்தில் ஆரம்பிச்சது அப்படிங்கும்போது என்ன படத்துலேருந்து ஆரம்பிச்சு இருபத்தாறு வருஷம் அப்படின்னு நடுவில் சொல்லும்போது தான் தெரியுது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்னா எந்த திரைப்படத்துலேருந்து முதல் முதல்ல வந்து உங்களுக்கு அறிமுகம் கிடைச்சது?
நான் வந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிக்கிறேன். We Sekar sir, ஆமாம் ஆமாம், நாசர் சாரு, கரண்ணன், வடிவேல்ண்ணன், குஷ்பு மேமு, ரோஜாக்கா, அப்புறம் வந்து சரளாக்கா எல்லாருமே நடித்து, விவேக் அண்ணன் எல்லாருமே சேர்ந்து ஒரு படம்.
We Sekar அவருடைய ஆ வடிவேலுங்க
அதில் வந்து
எல்லாமே பிக்கர் ஸ்டார் கேஸ்ட்.
வடிவேல் என் பையனாக நடிக்கிறேன். அதில் வந்து கே பார்த்திபன் அண்ணன்னு சொல்லிட்டு அந்த பட தயாரிப்பாளர் தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர். அப்புறம் நான் போய் பர்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் we Sekar sir எனக்கு வாய்ப்புகள் கொடுத்து அது அங்கே தான் வாழ்க்கை ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இமிடியேட்டாக அடுத்த வாய்ப்பு கிடைச்சதான் எனக்கு பெரிய லக்கு. எங்கள் அப்பாவுடைய எங்கள் அப்பா வந்து ஒரு தீவிர ரசிகர் ஒருத்தர். அவர் வந்து அவருடைய படத்தை வந்து மொதல் ஆளாக மொதல் ஷோ பார்க்கக்கூடியவர். அவருடைய கேமரா இருந்தாலே போய் பார்க்குறவர் அதான் பாலுமகேந்திரா சார்.
ஓ
இரண்டாவது வாய்ப்பே எனக்கு பாலுமகேந்திரா சார்.
அப்படியா? என்ன படத்தில் பால்?
கதை கதை நேரம், ஜூலி கணபதி
ஓ, கதை நேரம். ஆமாம், அப்போ கதை நேரம் வந்து ஏகப்பட்ட சிறுகதைகள் வந்து டெய்லி.
கதை நேரத்தில் தண்ணி அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோட் நடித்தேன் நான் மோனிகா கூட சேர்ந்து.
ஓகே ஓகே ஆ
அது வந்து சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ
அப்புறம் வந்து அப்போ தான் வெற்றிமாறன் அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்போ வெற்றிமாறன் அண்ணன், அப்புறம் நிறைய பேர் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு இயக்குநர்கள்.
ஓகே.
அப்புறம்
அப்போ எனக்கு தெரிஞ்சு பாலா சாரும் அசிஸ்டண்டாக இருந்திருப்பாரு, முன்னாடி இருந்தார்.
பாலா சார் அதுக்கு முன்னாடி இது.
ஓகே,
ஆமாம், வருவாங்க போவாங்க, நான் பார்த்துருக்கேன். மற்றபடி ரொம்ப க்ளோஸாக.
கரெக்ட். பாலா சார் அதுக்கு முன்னாடி அவர் வந்து வண்ண வண்ண பூக்கள்லாம் அவர் அசிஸ்டண்டாக இருந்தார்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப க்ளோஸாக டெய்லி அவர் ஆஃபீஸுக்கு போவேன். நான் சொன்ன இந்த முறுக்கு எல்லாம் விற்றுட்டு போக சொல்லலை, டெய்லி சார் ஆஃபீஸுக்கு போயிடுவேன். போனேன் அவர் உட்காந்துருப்பார் டேபிளில். ஆ ஆ என்ன விஷயம் சார், உங்களை பாட்டு போகலான்றது. நேத்தானே வந்தேன், இன்றைக்கி உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. தினமும் வராது, எதுக்கு வர அப்படின்னாரு. சார் வாய்ப்புகள் எதாவது இருந்தா சார், உன் பேர் நம்பர் எல்லாம் கொடுத்தாச்சுல, தேவைப்படும் போது அவங்களே கூப்பிடுவாங்க, வெட்டி அலையாது. இல்லை சார் தினமும் சும்மா சும்மா அலையாது, நேரத்தை வேஸ்ட் அடி பண்ணக்கூடாது, போ. அது என்ன பைக்கெட்டில் அவருக்கு இந்த முறுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஸ்நாக்ஸு. சார் சும்மா இருக்க நேரத்தில் சும்மா போகணுன்ட்டு அப்படி போ வியாபாரம் பண்ணிக்கிட்டே ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நான் வியாபாரம் வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. முறுக்கு பிஸ்கெட்ஸ். அப்படியா வெற்றி வெற்றி ஒரு ஒரு அஞ்சு பாக்கெட் அதே ரெண்டு எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு கொடுத்து வச்சுருவார். சரி எடுத்துப்போம், தினமும் பண்ணுறியா, அப்போ டெய்லி வா.
அதாவது நான் நினைச்சேன் அதை, அதாவது டெய்லி வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொன்ன பாலுமகேந்திரா சார், அது என்ன முறுக்கு பிஸ்கெட் டெய்லி வியாபாரம் பண்ற, அப்போ டெய்லி வா.
டெய்லி போகிறடா வெளியே போகிறேன், நான் அப்போ டெய்லி வருவேன்.
ரொம்ப அது ஒரு யதார்த்தமான மனிதர் அவரும்.
ஐயோ அவங்க எப்படின்னா அந்த டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சைலன்ஸ் தான்.
அந்த
அதாவது அப்படி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. பாலு சாருடைய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து இன்றைக்கெல்லாம் ஒவ்வொருத்தனும் கற்றுக்கிட்டு அன்னைக்கு அந்த இதை ஏதாவது எடுத்து திரவத்தை எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கும் அன்னைக்கு. அப்படி ஒரு சைலன்ஸு, அவ்வளோ பர்ஃபெக்ட்டு. யாருமே வெற்றி அண்ணன்ட்ட வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நிறைய படத்தில் ஷூட்டிங் போகும்போது அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, தம்பி அந்த ஆர்டிஸ்ட்டை கொஞ்சம் லெஃப்டில் தலை சொல்லணும் தலை சொல்லணுவாங்க. இங்கேருந்து யோ சார் கொஞ்சம் லெஃப்டில் தலை சார், அது கொஞ்சம் ரைட் வாங்க சார், ஓகே சார் கொஞ்சம் தெளி தலை சொல்லுது, ஆ திருத்தி ரைட் கொஞ்சம் ரைட்டா சார் அப்படின்னு கத்துவாங்க. ஆனால் பாலு சார்கிட்ட வெற்றி அண்ணன் வெற்றி அண்ணன்ட்ட வந்து பாலு சார் வந்து சொல்லுவார். எப்படி சொல்லுவார்னா, வெற்றி அவங்கள அப்போ டெலி ஃபுல்லாக டெல்லியில் இருக்கிறனால கொஞ்சம் ரைட் சார் சொல்லுவோம், டுக்கு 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 டுக்குன்னு ஓடுவார். ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடுவார். ஓடி சார் கொஞ்சம் ரைட் சார் டிக்கு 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 டிக்குன்னு ஓடி வருவார். சார் ஓகே, இல்லை இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் டிக்கு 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 டிக்கு. அது அந்த இயல்பாக பார்க்கறதுக்குன்னா என்ன இங்கேருந்து சொன்னால் தெரியாதா தலைமண்ணா அந்த ஒரு குரு பக்தின்னு ஒன்று இருக்குல்ல, இன்ன வரைக்கும் அது ஏன்டா வெற்றி என்ன இவ்வளோ பெரிய டைரக்டர் ஆகிறாரு அப்படின்ற ஒரு அந்த ஒரு அந்த பயிற்சியே வந்து வேற மாதிரி. நம்ம அப்போ நரேன் இருப்பார், நரேன் நாங்களாம் கலாய்ச்சிட்டு எல்லாம் பேசிட்டு இருப்போம். நரேன் அதான் நான் நரேன்ட்ட அடிக்கடி கேட்பேன், ஏன்னா நீங்களாம் நீங்களாம் ஒன்றா தான் இருந்தோம், ரெண்டு பேரும் உழைச்சி தான் ஒன்றா வந்தோம், வெற்றி நான் உங்களுக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குறாரு, எனக்கு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு. டேய் கொடுப்பான்டா அவன்கிட்ட போய் அப்பப்போ ஞாபகப்படுத்தண்டா, அவன் நிறைய பிரச்சனை இருப்பான்டா அப்படின்னு. அப்புறம் வெற்றி நன்ட்டையும் நான் நிறைய வாட்டி மெசேஜ்லையும் ஃபோன்லையும் கேட்டிருக்கேன் அப்படின்னு.
நீங்கள் சொல்கிறது ஆடுகளம் நிறைய.
அப்போ பேசும்போது வெற்றி லிங்கேஷ் நான் அவனை கூப்பிட்றேன் லிங்கேஷ் பார்த்துக்கலாம், அவர் அப்படி தான் கூடுவார். இப்போ கூட இடையில இந்த விடுதலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இறைவன் மிகப்பெரியவன ஒரு ஃபோட்டோ ஷூட்டே எடுத்தோம்.
ம்.
சூரியன் ஹீரோ, நான் காமெடி. குவைத்தில் போய் ஷூட்டிங் பண்ணுறேன். ஆறு மாதம் என்னோட பாஸ்போர்ட் வந்து வெற்றியன் ஆஃபீஸில் தான் இருந்துச்சு.
ஓ, இறைவன் மிகப்பெரியவன் வந்து சூரியன் தான்.
சூரியனை ஹீரோ இப்போ தான் அமீரனை மாற்றி இந்த பக்கம் அமீரண்ணன் டைட்டில் அது வெற்றியனை வந்து வச்சிருந்து அந்த இறைவன் மிகப்பெரியன்னு சொல்லி ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க பாலுமகேந்திரா சார் ஸ்டுடியோலேயே.
ஓ ஹோ
அதில் வந்து அந்த படம் குவைத்தில் போய் நம்ம அங்காடி தெரு மாதிரியே ஒரு கான்செப்ட், அது ஒரு நாவல் பேஸ் பண்ணி எடுக்கிறதா இருந்துச்சு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வெற்றி என்னை கூப்பிட்டுருக்கு, அதோட போய் வேலை செய்ய போகிறேன் அண்ணே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. ஓகே ஓகே லிங்கேஷ் ஒன்றும் பிரச்சனை, நல்லா பண்ணலாம், ஜாலியாக பண்ணலாம் வா அப்படின்ட்டு ஃபோட்டோ ஷூட்லேயே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது கூட ஒரு வேலை பார்த்தது. என்ன ஒரு டெடிக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்த்தா அதுக்கப்புறம் அந்த படம் வந்து நடக்கல. இந்த கோவிடில் அவங்களுக்கு பெர்மிஷன்ஸ் ப்ராப்பராக அங்கே கிடைக்கல குவைத்தில். ஸோ அப்புறம் திருப்பி ஷூட்டிங் எல்லாம் மாறினோடனே வெற்றி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், லிங்கேஷ் இந்த மாதிரி போர்ஷன்ஸ் மாறுது, வேறு ஐடியா அங்கே போக முடியல கண்ணா, அதனால இங்கே பிளான் பண்ணுறோம் இந்த கதை, ஆனால் இதில் ஏதாவது போலீஸ் சீரிஸ்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்கண்ணே அப்படின்னேன். இதில் இந்த மாதிரி காமெடி எதுவுமே இல்லை, ஸோ நான் கண்டிப்பாக நான் வேறு வரும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. என்னண்ணே இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னேன். இல்லை இல்லைங்க ஷோரம் வந்தோடனே நான் சொல்கிறேன் சரியா, ஓகே பாய் அப்படின்னு வச்சிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தொந்தரவு பண்ண முடியல. நமக்கும் பேசிக்காக தெரியும் என்னென்னா அந்த க்ரியேட்டிவிட்டிக்குள்ளே திணிக்கிற மாதிரி எதுவும் யார்கிட்டையும் நான் எப்பயுமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுவேன். ஆரம்பத்தில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே டேரக்டர் ஆகும்போது நான் சொல்கிறது என்னென்னா, பிளாக் பாண்டிக்கு நீங்கள் வேலை பார்த்தீங்க பழகிட்டுன்றக்காண்டி வே வாய்ப்புகள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ முதல் தன்னை உயர்த்திக்கிட்டு நீங்கள் எல்லாம் ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என் கேரக்டரில் பிளாக் பாண்டியை நான் உள்ள கதையில் கொண்டு வரேன்னா அதுவே எனக்கு போதுமானதான் அப்படின்றத சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் இது திணிக்கப்படுறதா இருக்கக்கூடாது, எனக்கு பழகிட்டாங்கன்றக்காண்டி எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் சுயநலமாக யோசிச்சதும் கிடையாது.
ம். இப்போ இதில் வந்து சில படங்கள் வந்து இப்போ ஓகே வாய்ப்புகள் தவறுவது அது வந்து சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கலாம். சில படத்தில் நடித்து வராமல் இருக்கிறது, அந்த சீன் வராமல், நீங்கள் சொன்னீங்களே Goat-ல நான் ஒரு சீனு ஒரு ஷாட் தான் வந்தேன் சொல்லிக்கிற மாதிரி கூட இல்லை அப்படின்னு.
இல்லை Goat-ல நான் ஆக்சுவலாக வந்து ஒரு நான் ஒரு சீக்வன்ஸ், அது ஒரு மூணு நாலு சீக்வன்ஸ் இருக்கும்.
ம்
அதில் அதில் பண்ணியிருந்தோம். அது அண்ணன் சொன்னார் முக்கியமான சீக்வன்ஸ். நம்ம காமெடி அங்கே ஸ்பாட்லேயே சில டெவலப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அண்ணன் ரொம்ப ரசிச்சு பிரபண்ண சூப்பராக கடா நல்லா கடா அப்படின்னா.
ம்
அப்புறம் அது ஃபுட்டேஜில் மேபி போகும்போது காரணமாக திருப்பி ரீஷூட் பண்ணாங்க இங்கே வேறு சென்னையில். அந்த ஃபுட்டேஜ் அளவு பத்தலைன்றமோ மாற்றி ஷூட் பண்ணுறாங்க.
அது எனக்கு பழகிருச்சு. அதாவது ஒரு எப்படி சொல்கிறதுனா, பாபாவில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீனு கட்டாச்சு. பாபாவுக்கு வந்து கட்ட போகும்போது ரஜினி சார்,
ஆமாம், அதை சொல்லணும்னு நினச்சேன். பாபால சொன்னீங்க. பாபால எப்போ எந்த சீன் வந்தீங்க?
ரஜினி சாருடைய சின்ன வயசு நான் ஆக்சுவலாக அவர் எப்படி கெட்டு போகிறாருன்னு இருக்கும் சின்ன வயசு ரஜினி.
சின்ன வயசு ரஜினி. ஓ, நாங்கள் அதுக்கே விசில் அடிப்போமே.
அதில் வந்து எப்படின்னா
நான் சமீபத்தில் தான் சொல்லியிருந்தேன், அண்ணாமலை படத்தில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த அந்த பால் கேனை தூக்கிட்டு அந்த சின்ன பையன் வரும்போது அதுக்கே விசில், என்ன சார் நான் சார் அவர் சின்ன ரஜினி சார் அப்படின்னோம்.
கணேஷ் கணேஷ்
அப்போ நீங்கள் சின்ன வயசு ரஜினியாக நடிச்சிருந்தா அது மிகப்பெரிய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்குமே.
இல்லை எல்லாமே அது பெரிய விஷயம். அது என்னென்னா அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்றது பெரிய விஷயம். பன்னெண்டு ஆஃபீஸ் இருக்கும் பா பாபாவுக்கு, அந்த ஆஃபீஸ் மேனேஜரிங் ஆஃபீஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பு கிடச்சி அலைஞ்சு திரிஞ்சு அப்போது பீக்கில் இருந்த டைம் சார் வந்து அரசியல் வரதா எப்படின்ற அது ஒரு பெரிய ஒரு ஒன்று அதில்.
ஆமாம் ஆமாம், டூ தௌசண்ட் ஒன் டூ.
ஸோ அது போகும்போது பெரிய வழி அது, அது வந்து சம வழி. இப்போ கிடச்சி வாய்ப்பு கிடச்சி போய் ரஜினி சார் டைரெக்டாக என்னை செலக்ட் பண்ணார்.
ஆ
அப்போ அந்த சுரேஷ்னா சார் வந்து ஸ்பாட்டுக்கு வர சொன்னாங்க பிரசாத் ஸ்டுடியோவில். அப்போ சக்தி கூட சாங் போயிட்டுருக்கு, போனோம்னு கூட்டத்துக்கு நடுவில் கூட்டு போனேன். பார்த்துட்டு நான் இப்போ இதே மாதிரி ருத்ராட்ச போட்டு எப்பவுமே சிவனுடைய நானும் சிவன் பக்தனால கூட்டு போயிருந்தா அப்போ மாலன் சார்னு ஒரு கோடேட்டர், அவர் என்ன பண்ணார், டேய் டவுசர் போட்டுலாம் வர, இது பேண்ட் போட்டு வராதடா பெரிய பையனாக இருக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஸ்பா காஸ்டியூமில் போய் டவுசர் எடுத்துகிட்டு வந்து டவுசர் போட வச்சு ஸ்பாட்டுக்கு கூட்டு போகிறாரு. போனோடனே ஓ பேர் என்ன அப்படின்னாரு. லிங்கேஸ்வரன் சார். ஏய் லிங்கேஸ்வரன், டேய் எங்கே பிடிச்சிங்க? சூப்பர் சூப்பர், நடிச்சிங்களா சார்? நிறைய படம் சீரியலில் பண்ணு. ஓ நல்லா பண்ணு, ஓகே. நீங்கள் யாருக்கு பண்ண போறீங்க தெரியும்? எனக்கு சின்ன வயசு நடிக்கிறேன், ஓகே ஆல் பெஸ்ட் பை, நல்லா பண்ணு, ஓகே பை பை. அவ்வளோதான். குது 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 சைக்கிள் எடுத்தேன் வந்து அப்பாக்கிட்ட வா ரஜினி சார் பார்த்து செலக்ட் பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேற இன்னும் படம் நடிக்கிறோம். கருணாஸ் அண்ணன் எல்லாருமே இங்கே இருக்காங்க ஸ்பாட்டில் நடிக்கிறோம். ஷூட்டிங்கு கேம்பகோலாவில் ஷூட் போகுது. அப்போ எப்படின்னா பிளாக் பண்ணி, அதாவது ரஜினி சார் வந்து சின்ன வயசில் கெட்டு போகிற மாதிரி, அதாவது தண்ணி அடித்து தம் அடித்து அவர் எப்படி கெட்டு போகிறாருன்ற சீக்வன்சஸ் இருக்கும்.
ம் ம்
இப்படி போகும்போது அந்த படத்தில் ஆக்சுவலாக வச்சுருந்துருக்காங்க. அப்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிற டயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராம்தாஸ் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
ஆமாம், அது நல்லா ஞாபகம் இருக்குது.
சிறு இவங்க படத்தை பார்த்து தான்
அதாவது என்னன்னா, ஒரு ஹீரோவாக இருக்கவர் சிகரெட் பிடிக்கிற மாதிரி.
இவங்க படத்தை பார்த்து தான் எல்லாருமே கெட்டு போகிறாங்க. அப்போ இவர் ஒரு தலைவராக போகிற ஒரு ரஜினி சார் இவங்கெல்லாம் வந்து அவர் எங்கேயோ அது நடக்குது, இவங்க பார்த்து இவங்க படத்தை பார்த்தெல்லாம் இப்படி வந்து பசங்க கெட்டு போனாங்கன்னா என்ன ஆகும்னு ஒரு பேப்பரில் ஒரு விஷயம் வரும்போது பர்பஸாக அந்த சீன் தூக்குனதாக சொல்ல போடுறாங்க. அப்போ வந்து அதில் எனக்கும் அந்த வாய்ப்பு மிஸ் ஆகுது. பரவாயில்ல, அப்புறம்
பட் நடித்து ஷூட்டிங்கெல்லாம் போயிட்டு நடித்து அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக இந்த மாதிரி வந்ததுனால இந்த சிகரெட் பிடிக்கிற சீன்லாம் இருந்ததுனால அதை தூக்கியாச்சு.
இது கூட பரவாயில்ல போனதுன்னு சொல்லிக்கலாம். இதில் இன்னொரு குடும்பம் நடந்துச்சு, கிங்குன்னு ஒரு படம் பண்ணோம். அப்போ விக்ரம் சார், பிரபு Prabhu Solomon, ஆமாம்.
ஆமாம், Vikram sir, Prabhu Solomon direction. ஆ
அப்போ வந்து பிரபு அண்ணன் வந்து ஏஎக்ஸ் சாலமன் சொல்லி டைட்டில் அது பிரபு சாலமன் அப்புறம் தான் மாற்றினது.
ஆ
அவர் வந்து என்னென்னா, நான் டெய்லி அப்போ அப்போ திருடா திருடி ஆஃபீஸு தனுஷண்ண படம் போயிட்டுருக்கு, இங்கே கிருஷ்ணகாந்த் சாருடைய மொத்தமாக ஒரே ஆஃபீஸில் மூணு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ அதில் வந்து ஒரு சீக்வன்ஸாகவே எனக்கு இருக்கும். கிங்கில் வந்து ஒரு ஸ்கூல் பையன், ஒரு ஆட்டோ டிரைவரோட பையன், கவிதாலயா கிருஷ்ணன் சார் தான் அப்பா. ஆட்டோ டிரைவரோட பையன் படிப்புக்கு ஃபீஸ் கட்டணும், நல்லா படிக்கிற பையன் ஃபீஸ் கட்ட முடியலன்ற ஒரே வருத்தம், பணத்தை கட்டி இல்லைன்னா போன்னு சொல்கிற இடத்துல சூசைட் பண்ணி செத்துருவான் ஸ்கூல்லேயே. அந்த சூசைட் பண்ணி சாகும்போது ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து விழணும். அப்போ வந்து என்னென்னா, நான் வந்து பெருசாக சினிமா ஸ்டன்ஸ் எல்லாம் எனக்கு பெருசாக தெரியாது. அப்போது மாஸ்டர் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து குதிக்க சொல்கிறாங்க. ஒரு ஒன்றும் ஆகாது. அப்போ என்னை செலக்ட் பண்ணும்போதே இங்கேருந்து பிரபலம் என்ன சொல்கிறாரு, டேய் நீ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து குதிச்சிருவேன்றது. ஆ அண்ணா குதிச்சிருவேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை சரின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆங்கிள்ஸ் மூணு ஆங்கிள்ஸ் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது ஃபஸ்ட் டைம் குதிக்கும் போது டம்முன்ச்சு கீழே பெட்டு டப்புன்னு அடி பேக்கு. பதிமூணு ஆங்கிள்ஸ் பதிமூணு டேக் எடுக்கிறாங்க. சொன்னேன், முடிச்சதுக்கப்புறம் வெளியே வரோம். மாஸ்டர் வந்து கேட்டல, வலி ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. மாஸ்டர் இந்த இடத்துல லைட்டாக வலிக்குது மாஸ்டர் பயங்கரமா, என்னன்னு தெரியல அப்படின்னா. ஏய் ஏன்டா பேடு கொடுக்கலையா அப்படின்னு. பேடு போடுறதுக்குள்ள வலிக்காதே அப்படின்னாரு. பேடெலாம் கொடுக்கல மாஸ்டர். அசிஸ்டன்ட் பேடு கொடுக்க மறந்துட்டான், சேஃப்டி பேட் கொடுக்காம.
ஐயோ
சேஃப்டி பேட் இல்லாமல் பதிமூணு வாட்டியும் குதிக்க வச்சு டேக் எடுத்தாங்க. அது வந்து பயங்கர பெயின், உடம்பெல்லாம் பயங்கர வலி, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் பிரபனை வருது கேட்குறாரு, என்னடா ஓகே இல்லடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பண்ணிடுவான் சூப்பராக பண்ணுவான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் அது அதெல்லாம் ஓகே நான் ஓகே நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு போயிட்டேன். அது வந்து நம்ம அப்புறம் யோசிச்சோம், சரி படத்தில் வரும்போது அது பெருசாக தெரியாது ஓகே அப்படின்னு பார்த்தா அந்த சீனு. அப்போ கிங்கில் வேற ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா விக்ரம் சார் வந்து அந்த கதை வந்து சாமுராய் படத்தில் வந்து டச் ஆகி வருது, சாமுராயில் இதே மாதிரியான சீக்வல் வருதுன்னு சொல்லிட்டு மொத்த போர்ஷன் ஷூட் பண்ண, என்னது மட்டும் இல்லை, இது இல்லாமல் இன்னும் ஒரு சில சீக்வன்ஸ்லாம் ஷூட் பண்ணாங்க. மொத்தத்தையும் தூக்கி போட்டு திருப்பி ரீஷூட் பண்ணுறாங்க வேறு கதையாக. அது ஏதோ உள்ள உள்ளே நடந்தது. ஸோ அதில் அதுவும் போச்சு.
இல்லை, அது வந்து என்னன்னா சாமுராயில் வந்து ஜெயாசீல் நடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி ஒரு எஜுகேஷன் இதுக்காக ஒரு மர்டர், ஒரு தன்னைத்தானே எரிச்சுக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதுவும் இதே மாதிரி ஒரு சின்ன கதை இருக்குது அதில் சாமுராய்.
அதுதான்
அது வந்து பாலாஜி சக்திவேலானம் பண்ணுறாரு,
அது வந்து இப்போ அதுலேயும் விக்ரம் சார் நடிச்சிருக்காருல்ல, விக்ரம் சார் இதுலேயும் விக்ரம் அண்ணன் நடிச்சார் இல்லை எப்படினாலும் தெரியும்.
விக்ரம் சார் நடிச்சிருக்காரு. ஆமாம்,
அதுக்கப்புறம் விக்ரம் அண்ணன் நான் எங்கே மீட் பண்ணுறேன், தெய்வ திருமகளில் மீட் பண்ணுறேன்.
ஏங்கப்பா.
ஆமாம், அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஸோ இது மாதிரி சூப்பரான அது
ஆனால் தெய்வ திருமகள்ல சூப்பரான ஒரு இது அது. ஆனால் தெய்வ திருமகள்ல யாராலையும் மறக்கவே முடியாது அந்த கேரக்டர்.
சம்பவம்னு ஒன்று நடக்கும்போது சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு விவரம் தெரிஞ்சால் பத்தாத.
ஆ
இது இந்த ஆக்ஷன் வந்து விஜய் சார்ட்ட நான் சொல்லிட்டேன், டைலாக் சொல்லிட்டாரு. டைலாக் சொன்னதுக்கப்புறம் சார் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனாக சொல்லலாம் சார் நல்லா இருக்கும் சொல்லியா சொல்லியா அப்படின்னாரு.
ஆ.
Vijay sir Vijay sir one of the fantastic director அவரும். ஸோ அப்படி பிடிச்சி அப்படி சொன்னோடனே நல்லா இருக்கியா சூப்பர்யா அப்படின்ட்டு நடிக்க வச்சது, அதுவும் மறக்க முடியாது. விக்ரமண்ணன் வந்து ஒரு ஸ்வீட்டஸ்ட் பர்சன். அதில் எனக்கு வந்து அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் அப்படியே தடவிகள் அனுபவங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா தொடர்ச்சியான இந்த வாய்ப்புகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள்.